ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. தனாக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருச்சு. தனா வந்து ஓடி போய் வந்து மாயா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருக்காங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். இவர் வந்து மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வா, இந்த வீட்டில் நம்ம இனிமேட்டு இருக்க வேணாம், நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, கதிர் அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் அமைதியாரு, அப்புறமேட்டு முடிவு எடுத்துக்கலாம். ஒன்றா அவள் வீட்டை விட்டு போக சொல்லவே இல்லை, ஒன்றை கூடிய சீக்கிரம் வந்து கணவராக ஏற்றுக்க தான் போகிறா, தயவு செஞ்சு இப்போதைக்கு எந்த உண்மையும் தனாக்கிட்டே சொல்லிடாத அப்படின்னு சொன்னோன்னே கதிர் வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னா, கோயிலேருந்து ஜானகி அம்மா வந்து கேஷுவலாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து இருக்காங்க நம்ம மாயா. இல்லை, நான் எல்லாத்துக்கும் வந்து தனாக்காவை தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். தனாவை நல்லபடியாக வந்து எல்லா உண்மையும் வந்து நீங்கள் தான் புரிய வைக்கணும். அவன் என்ன அக்காவாக ஏற்றுக்கணும், அவளுக்காக தான் நான் எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் வந்து எனக்காக வந்து ஆதரவாக நிற்கணும். இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா வந்து வீட்டுக்குள்ளே வந்து கேஷுவலாக வந்து வராங்க. மாயா எங்கே இருக்காங்கிற மாதிரி கேட்டோன்னே பத்மாவும் பார்வதியும் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. என்னது, தனா வந்து மாயாவை அடித்தாளா? எதுக்காக அடித்தா? ஆமாம், இது மாதிரி கல்யாண ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்தா அடிக்காமல் என்ன பண்ணுவாங்கிற மாதிரி கேட்டோன்னே தனாவை அந்த இடத்துலேயே வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா தெரியுமா, எனக்கு நல்லாவே தெரியும். என்னடி உனக்கு தெரியும்? இல்லை என்ன தெரியும்னு சொல்லி நீ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து பேசினோன்னே, பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம யாரோ ஒருத்திக்காக வந்து அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், என்னை விட அவங்க மேலே தானே இவங்களுக்கு ரொம்ப அன்பு பாசம் வந்து அதிகம். யாருக்காவையும் சந்தியா பொண்ணை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்ன சொன்ன, சந்தியாவோட பொண்ணா, வாடி அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ளே வந்து வேக வேகமாக வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து இழுத்துட்டு வந்து போகிறாங்க. நீ ஆசைப்பட்டு காதலிச்சியே ஒரு பையன் கார்த்தி, தெரியுமா உனக்கு? எப்படிம்மா? ஆமாம், உனக்கு தெரியாமல் இருக்குமா, அதான் மாயா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாளே, அவனுக்காக தானே நீ இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து ஆவேசமாக வந்து கேட்டோன்னே, ஓவராக உன் பொண்ணை மாதிரி பார்த்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணாத, உன் பொண்ணுன்னா அது நான் மட்டும்தான், கார்த்தி மேலேயும் வந்து பழி போடுற மாதிரி பேசுகிறீங்களா, யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன், கார்த்தியே சொன்னால் நம்புவியா அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, இந்தாடி அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை வந்து மூஞ்சில் வந்து வீசுகிறாங்க. கீழே விழுந்துருது. அதை எடுத்து படிக்கிறாங்க. படித்து பார்த்தோன்னே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இது உண்மையிலே கார்த்தி எழுதுனதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ நம்ப மாட்டல்ல, சத்தியமாக நீ எல்லாம் நம்ப மாட்டாடி, கல்யாணத்தில் என்னென்ன மாதிரி காரியம்லாம் நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி வந்து என்ன மாதிரியெல்லாம் வேலை பார்த்துருக்கான்னு தெரியுமா, இந்த லெட்டரை பார்த்தா பையன் தான் உனக்கு ஃபுல்லாக தெரியுமே, நீ பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக எங்கேயோ வந்து போனீங்களே ஞாபகம் இருக்கா, அப்பன்னு பார்த்து உன் மேலே வந்து ஜூஸ்லாம் வந்து கொட்டிச்சே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை மறைக்கிறதுக்காக நானும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருப்போம் தெரியுமா, இந்த விஷயம் எனக்கு கூட தெரியக்கூடாதுன்னு தான் மாயா வந்து நினச்சிருந்தா. கதிருக்கும் இந்த விஷயம் நல்லாவே தெரியும். அவன் உன் கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்கான் தெரியுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ அவசரப்பட்டு ஒரு முட்டாள்தனமான காரியம் வந்து எடுத்ததுனால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சு.
புவனேஸ்வரி வந்து ஏன் முன்னாடியே சொல்லியிருக்கா, நீ அந்த வீட்டுக்கு மருமகளானதுக்கப்புறம் ரெண்டே நாளில் வந்து துரத்திடுவேன்னு எல்லாம் தெரிஞ்சு தான் கதிர் வந்து தாலி கட்டினான். ஆனால் அவனை நீ ஏற்றுக்க மாட்ட. மாயாவை எப்படி சந்தியாவோட பொண்ணுன்னு சொல்லி நீ திமிரா பேசிகிட்டு இருப்ப, இந்த விஷயம் கூட உனக்கு தெரியக்கூடாதுன்னு மாயா வந்து சத்தியம் வாங்கிட்டா. அவ எங்கே இருக்கா, நீ சந்தியா பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம ஜானகியம்மா திட்டினோன்னே, போ அவகிட்ட போய் மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்டால் கூட அவ மன்னிச்சிருவா, ஆனால் நீ பண்ண இந்த பாவம் எப்போதும் வந்து போகாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அக்கா எங்கம்மா இருக்கான்னு சொல்லி வேதனையோட வந்து அழுகுறாங்க. கார்த்தி வந்து இப்படிப்பட்ட பையன் தெரியாமையே போயிடுச்சேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல நம்ம தனா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க கோயிலில் வந்து பார்க்குறாங்க, அக்கா எங்கே இருக்கான்னு தெரியலையே, அக்கா காலில் விழுந்தாவது நான் செஞ்ச தப்பை எல்லாத்தையும் மன்னிச்சு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சாலே அவள் எங்கே இருக்கா நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி வேதனையோட வந்து ஃபீல் பண்ணிவிட்டு தனா வந்து ஓடி போய் மாயா வந்து ஹக் பண்ணுறாங்க. அக்காங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், நீ என் கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கா, நீ அடித்தா மட்டும்தான் என் மனசுக்கு வந்து ஆறுதலாக இருக்கும். நம்ம தனா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, நீ ஏதோ தெரியாமல் பேசிட்டம்மா, உனக்கு என்னை அடிக்கவும் திட்டவும் ஏகப்பட்ட உரிமையெல்லாம் இருக்குது, அக்கா நீ ரொம்ப சூப்பர்க்கா, ஆனால் நான் உன் இடத்த என்றைக்குமே வந்து நிரப்ப முடியாதுக்கா, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி காலில் விழுவுறாங்க. அந்த இடத்துல நம்ம தனா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வா போகலாம். இல்லைம்மா கொஞ்சம் நேரம் கழித்து நானே வரேன். இல்லைக்கா நீ வந்தால் மட்டும்தான் நான் போகிறேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து கையோட நம்ம தனா வந்து அப்படியே பழையபடி தனாவும் மாயாவும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க போல இருக்குது. ரொம்ப எமோஷ்னலாக சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம்.